இந்த இருபதாவது பாசுரத்தில் கண்ணன் இன்னும் விழிக்காததைக் கண்டு அவனை புகழும் நோக்கில் அவனுடைய பல்வேறு வீர தீர செயல்களை விளங்கச் சொல்லியும் நேர்மையுடையவனே என்றும் திறமை உடையவனே என்றும் பாராட்டி பேசியும் கண்ணனின் கருணை கண்கள் திறக்கவில்லை. எனவே மீண்டும் நப்பின்னையின் தயவினை நாடுகின்றார்கள். அழகிய மார்பினையும் செக்கச் சிவந்த வாயினையும் நுண்ணிய இடையினையும் கொண்ட நப்பின்னை பெண்ணே, நீ தூக்கத்திலிருந்து விழித்து இக்கணமே உன் கண்ணனை மார்கழி நீராடுவதற்கு எழுப்பி அருளுவாயாக என்று வேண்டுகிறார்கள்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், ஊக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.